ஹரி ஓம், வணக்கம். இந்த நாடகத்தை பார்ப்பதற்கு முன் இந்த நாடகத்திற்காக அரும்பாடுபட்ட இருபால் ஆசிரியர்களுக்கும் இதில் நடித்த அன்பு மாணவ மாணவி செல்வங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்கள், இந்த நாடகத்தை கண்டுகளிப்போம்.
கங்கா ஸ்நானம் செய்கிறார். மீன்களுக்கு உணவளிக்கிறார். மீன்களிடம் பாசம் கொண்ட சௌபரி முனிவரின் கால்களை மீன்கள் அன்புடன் வருடிச் சென்றன. மற்றொரு நாள் கங்கா ஸ்நானம் செய்கிறார். யமுனை நதியில் வட்டமிட்டு தன் இரையை தேடிக்கொண்டு இருக்கிறார். மீன்கள் பயந்து துள்ளி குதித்து ஓடின. இதைக் கண்ட சௌபரி முனிவர் வானத்தை பார்க்கிறார்.
முனிவர் அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம். என்ன கருடனே, இந்த பக்கம் காற்றை அடித்து வந்து விட்டாயா என்ன?
இல்லை முனிவரே, எனக்கான உணவை நானே தேடிக்கொண்டு வந்தேன்.
உன் உணவிற்காக ஏன் இந்த அழகான கோகுலத்தை யமுனை நதிக்கு வந்தாய்? ஏதேனும் காட்டை பகுதிக்கு செல்லலாம் அல்லவா? இங்கிருக்கும் சின்ன சிறிய மீன்கள் உனக்கு போதுமானதல்ல.
இல்லை முனிவரே, இங்குள்ள மீன்கள் அருமையாக உள்ளன. அதுதான் பார்த்தவுடன் தரையிறங்கினேன்.
என்ன, என் அன்புக்குரிய மீன்களையாய் உணவாக உண்ண வந்திருக்கிறாய்?
ஆம் முனிவரே, அதுதானே உலக வழக்கு. ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்வதுதானே நடைமுறை.
இவ்வாறு கூறிவிட்டு மீன்களின் தலைவனை கருடன் கொத்தி தூக்கிச் சென்றார். இதைக் கண்ட சௌபரி முனிவர் கோபம் கொண்டு சாபமிட்டார்.
ஏய் கருடனே, நான் கூறியதை சற்றும் செவிமடுக்காமல் உன் உணவை எடுத்துச் சென்று விட்டாய் அல்லவா? இனி இந்த யமுனையில் எந்த மீனை பிடித்துச் சென்றாலும் உன் உயிர் போகட்டும்.
காட்சி இர காட்சி இரண்டு. இடம்: யமுனை நதியை அடுத்துள்ள வனப்பகுதி. பங்கேற்போர் கருடன், காளியன்.
நாகங்களே, என்னால் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்க வேண்டுமானால் ஒவ்வொரு அமாவாசை என்றும் இந்த மரத்தடியில் எனக்கான உணவை நீங்களே கொண்டு வந்து வைத்து விடுங்கள்.
அப்படியே செய்கின்றேன் கருட பகவானே.
அவ்வாறே ஒவ்வொரு அமாவாசையன்றும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தத்தம் பாகத்தை கொடுத்து வந்தனர் நாகங்கள். ஆனால் கத்ருவின் மகனான காளியன் மட்டும் தன் விஷத்தின் கடுமையால் செருக்கு கொண்டு கருடனை பொருட்படுத்தாமல் அந்த பலியை தானே சாப்பிட்டு வந்தான். இதை அறிந்த கருடன்,
ஏ காளிங்கா, என்ன தைரியம் உனக்கு? எனக்காக படைக்கப்படும் உணவை நீ உண்கிறாயா?
உனக்கு எதற்காக நாங்கள் உணவளிக்க வேண்டும்?
அப்படித்தானே ஒப்பந்தம்.
அவர்கள் மூடர்கள். அவர்களின் பலம் தெரியாமல் அப்படி ஒப்பந்தம் செய்துள்ளனர். உனக்கு வேண்டுமானால் நீயே உணவை தேடிக்கொள். இனிமேலும் எங்களிடம் உனக்கு அடிமை அல்ல.
ஓஹோ, எனக்கான உணவை நானே தேடிக்கொள்ள வேண்டுமா?
ஆம், நீயே போய் தேடி அலை.
நானே தேட வேண்டும்.
பிறகு நான் தேடி தர வேண்டுமோ?
நீ ஏன் தேடி தர வேண்டும்?
நீ என்ன பைத்தியமா?
நீ ஏன் எனக்கு உணவாக என் கண்ணெதிரே நிற்கும் போது நானேன் தேடி அலைய வேண்டும்? இப்போது கூறு, நான் பைத்தியமா அல்லது நீ பைத்தியமா?
என்ன, நான் உனக்கு உணவா? முடிந்தால் என்னை கொன்று தின்னு பார்க்கலாம்.
கருடனை தன் விஷம் நிறைந்த பற்களை ஆயுதமாக கொண்டு தாக்கினான் காளியன். தன் இடது இறக்கையால் அவனை அடித்து வீழ்த்தினார் கருடன். கருடனின் இறக்கையால் அடிபட்ட காளியன் தளர்ந்து பயந்து கருடன் நெருங்க முடியாத ஆழமான யமுனையின் மடுவில் குடியேறினான்.
காலாரம்பிக்க எடுத்துவிடு.
அவ்வாறு குடியேறிய காளியன் நாளடைவில் தான் தான் என்ற அகந்தையால் தலைகணத்துடன் யமுனை முழுவதும் தன் கொடிய விஷத்தை கலந்தான். காட்சி மூன்று. இடம் கோகுலம். பங்கேற்போர் ஸ்ரீகிருஷ்ணர், காளியன் என்ற நாகம், யசோதா, ஊர் மக்கள்.
அம்மா, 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 நானும் என் நண்பர்களுடன் சென்று விளையாடி விட்டு வருகிறேன் அம்மா.
வேண்டாம் கிருஷ்ணா, வேண்டாம். வேண்டாம் கிருஷ்ணா, வேண்டாம். அவர்கள் மாடு மேய்க்க செல்கின்றார்கள். உன்னோடு விளையாட மாட்டார்கள்.
இல்லை தாயே, நாங்கள் மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு விளையாடுவோம்.
சரி, சீக்கிரமாக வந்துவிடு கிருஷ்ணா.
சரி அம்மா, சென்று வருகிறேன்.
கிருஷ்ணனும் அவனது நண்பர்களும் மாட்டை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு விளையாடச் சென்றனர்.
சுதாமா, நாம் இன்று என்ன விளையாட்டு விளையாடலாம்?
ம்ம், கண்ணாமூச்சி விளையாடலாமா?
இல்லை இல்லை, வேண்டாம். நாம் ஓடி பிடித்து விளையாடலாம் கிருஷ்ணா.
ம், நீங்கள் கூறும் விளையாட்டுகள் கூட நன்றாகத்தான் இருக்கிறது.
நீங்கள் கூறும் விளையாட்டை விளையாடலாம் அண்ணா.
அனைவரும் ஓடிப்பிடித்து விளையாடினர். விளையாடிய களைப்பில் நண்பர்கள் தாகம் தீர யமுனையில் நீர் அருந்தி வந்தனர். கிருஷ்ணரோ குழலூத ஆரம்பித்து விட்டார்.
என்ன நண்பனே, குழலோசை உனக்கு தாலாட்டு போல இருந்ததா என்ன? உறங்கி விட்டீர்கள்? அட போதும்பா, எழுந்திரியுங்கள்.
கிருஷ்ணா கிருஷ்ணா, ஒருவேளை இவர்கள் மயங்கி இருப்பார்களோ?
சற்று பொறுங்கள் அண்ணா, நான் சென்று பார்த்து வருகிறேன்.
கிருஷ்ணர் யமுனையை ஒட்டியிருந்த ஒரு மரத்தில் ஏறி மடுவை பார்த்தார்.
கலந்துள்ளது. அதன் அதனால் தான் நன் நண்பர்கள் மயங்கிவிட்டனர். நீங்கள் அங்கேயே இருங்கள், நான் ஆற்றில் குதித்து பார்த்து வருகிறேன்.
வேண்டாம் கிருஷ்ணா, வேண்டாம். வந்துவிடு. நாம் ஊருக்குள் சென்று அனைவரையும் அழைத்து வரலாம். வேண்டாம், வந்துவிடு கிருஷ்ணா.
பலராமன் கூறுவதை கிருஷ்ணர் பொருட்படுத்தவில்லை. எனவே பலராமர் நந்தர் இல்லத்திற்கு சென்று நடந்தவற்றை கூறி அனைவரையும் அழைத்து வந்தார். அதற்குள் கிருஷ்ணர் ஆற்றின் நடுவே இருந்தார். கூறுவதை கிருஷ்ணர் பொருட்படுத்தவில்லை. எனவே பலராமன் நந்தர் இல்லத்திற்கு சென்று நடந்தவற்றை கூறி அனைவரையும் அழைத்து வந்தார். அதற்குள் கிருஷ்ணன் ஆற்றின் நடுவே இருந்தார்.
கிருஷ்ணா, கிருஷ்ணா, வேண்டாம் கிருஷ்ணா, வேண்டாம், வந்துவிடு. குழந்தை கிருஷ்ணா, நீ இல்லாமல் நான் என்ன செய்வேன்?
யசோதா மாதா மயங்கி விழுந்தார்.
கிருஷ்ணா, வேண்டாம், வந்துவிடு.
யார் கூறுவதையும் கேட்காமல் காளியன் தலை மீது குதித்தார் கிருஷ்ணர்.
ஏய் சிறுவனே, ஏன் என்னை தொந்தரவு செய்கிறாய்? மரியாதையாக கூறுகிறேன், சென்று விடு.
நீ மட்டும் அனைவரையும் தொந்தரவு செய்யலாமா?
இது என்னிடம். இங்கு எவரேனும் என் அனுமதியின்றி வந்தால் நான் அப்படிதான் தண்டிப்பேன்.
என்ன, இது உன்னிடமா? இது எங்களுடையது. நீதான் எங்கேயோ இருந்து இங்கு வந்துள்ளாய்.
சரி, அப்படியே இருக்கட்டும். நான் இங்கு உள்ளதால் இது என்னுடையதே.
கோபமுற்று கிருஷ்ணர் ஆவேசத்துடன் அவனது ஒவ்வொரு தலையிலும் குதித்து குதித்து ஆடினார்.
கிருஷ்ணா. कृष्णं वन्दे जगद्गुरुं वन्दे कृष्णम्।
ஏய் சிறுவனே, என்னை பற்றி அறியாமல் இவ்வாறு ஆடுகிறாய். நை
என்று கூறியவாறு தன் கூரிய பற்களையும் விஷத்தையும் பயன்படுத்த முற்பட்டான். இருப்பினும் முடியாமல் தளர்ந்து சோர்ந்தான். இதை கண்ட அவன் மனைவி,
கிருஷ்ணா, கிருஷ்ணா, ஐயனே, என் கணவர் தான் என்ற அகந்தையால் இவ்வாறு செய்துவிட்டார். அவரை மன்னித்து அருள வேண்டும். எவன் ஒருவன் தான் என்ற அகந்தையை விட்டு ஒழிக்கிறானோ அப்போதுதான் அவனுடைய பாவங்கள் நீங்கி நல்ல மனிதனாகிறான்.
நாமும் நம் அகந்தையை விட்டொழித்து நம்மால் இயன்ற உதவியை பிறருக்கு செய்து மனிதநேயம் வளர்ப்போம்.
വെണ്ണക്കണ്ണ ഓമനബാല ചെമ്പകനയന ശ്യാമവിലോല ദേവകിപുത്ര നന്ദകുമാര ശ്രീവാസുദേവ ഓമനബാല ചെമ്പകനയന ശ്യാമവിലോല ദേവകണ്ണ ഓമനബാല ചെമ്പകനയന ശ്യാമവിലോല கண்ணா ஓமனபாலா செண்பகநயனா கண்ணா ஓமனபாலா செண்பகநயனா ಶ್ಯಾಮವಿಲೋಲ ಕಣ್ಣ ಓಮನಬಾಲ ಚೆಂಬಗನಯನ ಶ್ಯಾಮವಿಲೋಲ ದೇವಕಿ ಪುತ್ರ ನಂದಕುಮಾರ ಶ್ರೀ ವಾಸುದೇವ ವೇಣುವಿಲೋಲ ವೇದಾಂತನಾಥ ಕಣ್ಣ ಓಮನಬಾಲ ಚೆಂಬಗನಯನ ಶ್ಯಾಮವಿಲೋಲ ದೇವಕಿ ಪುತ್ರ ನಂದಕುಮಾರ ಶ್ರೀ ವಾಸುದೇವ ವೇಣುವಿಲೋಲ ವೇದಾಂತನಾಥ ಶ್ರೀ ಗೋವಿಂದ ನಾರಾಯಣ ರಾಗಾನಂದ.
ஆஹா, என்ன ஒரு அருமையான நடிப்பு திறன்! இல்லை இல்லை, நிஜமாகவே திரேதாயுகத்திற்கு சென்று குழந்தை கண்ணனை கண்டது போல் உள்ளது. குழந்தைகளே, கண்ணனின் கடை கடைக்கண் பார்வையும் மலர் பாதமும் நிகழ்த்திய திருவிளையாடலை கண்டதாலேயே எங்களுக்கு மோட்சம் கிட்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பரிபூரண ஆசையும் உங்களுக்கும் வந்துள்ள அனைவருக்கும் கிடைக்க இறைவனை வேண்டுகிறோம்.
நன்றி. இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி. இதில் ஏராளமான பள்ளி மாணவர்கள் மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அங்கு இந்த பக்தி சம்பந்தமான புக் ஸ்டாலும் வச்சுருந்தாங்க. அதையும் நிறைய மாணவர்கள் கண்டு ரசித்து தேவையானதை வாங்கிக்கிட்டாங்கங்கிறது குறிப்பிடத்தக்கது.